Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் மூன்றாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். சிவஞான போதத்தின் சிவன் பாதி திருவுருவின் தவவுருவே, சிவயோக தத்துவத்தின் சிவாய நம, திருமந்திர திருவாசக சிவபோத தேவார நமசிவாய, திருவேத அருட்பொருளாம் சிவநாம சிவசக்தி தேடி வந்தேன் சீரடிகள் சேர்ந்திடவே. தொடர்வது நீராடல் பருவத்தின் மூன்றாவது பாடல். பன்னாறு கிளிமொழி பாவை நின் திருமேனி பாசு ஒளி விரிப்ப அம்தன் பவழக்கொடி காமற் பச்சிளம் கொடியதாய் பருமுத்தம் மரகதம் அது ஆய் தன் ஆறு மல்லல் துறைச்சிறை அணங்களி தழைக்கும் கலா மக்ஞையாய் சகலமும் நின் திருஸ்வரூபம் என்று ஓலிடும் சதுர்மறை பொருள் வெளியிடக் கள்நாறு குழலியற்குடக் கொங்கை பொங்குசம் களபமும் கத்தூரியும் கப்பூரமும் ஒக்கக் கரைத்து ஓடி வாணியும் காளிந்தியும் கங்கையாம் விண்ணாறும் அளவளாய் விளையாடு புது வைகை வெள்ள நீர் ஆடியருளே. விடை கொடியவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீர் ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. இன்னிசை பொழிவதைப் போல பேசும் கிளி மொழியையும் வெல்லும் இனிய சொல் பேசும் பொற்பாவை போன்றவளே, நின் மேனி அழகு விரிக்கும் பச்சை நிறத்தால் அழகிய குளிர்ச்சி மிகுந்த சிவந்த பவழக்கொடியின் நிறமும் பச்சை நிறமுடையதாக உள்ளது. பெரிய வெண்ணிற முத்துக்களும் நிறம் மாறி பச்சை மரகதமணிகள் போலவும் தெரிகிறது. குளிர்ச்சி பொருந்திய நீர்வளம் நிறைந்த துறைகளில் தங்கும் வெண்ணிற சிறகுகளை உடைய அன்னப்பறவைகள் மழை மேகம் கண்டால் மகிழ்ச்சியால் தோகை விரித்தாடும் பசுமை நிற தோகை உடைய மயில் போலாகவும் தோற்றமளிக்கிறது. உலகில் உள்ள எல்லாமே உன் உருவே என்று நான் மறைகளும் முழங்குவது உண்மையே என்று நிரூபிப்பது போல தோன்றும். தேன் சிந்தும் வாசமலர் சூடப் பெற்றுள்ளதால் தேன்வாசம் வீசும் கூந்தல் உடைய பெண்களின் குடம் போன்ற மார்புகளில் பூசிய சிவந்த நிறச் சாந்து குழம்பும் கருவண்ண கத்தூரி குழம்பும் வெண்ணிற கற்பூரப் பொடியும் ஒன்றாக கலந்து சரஸ்வதியாரும் யமுனை நதியும் கங்கை என்னும் வான்நதியும் கூடி விளையாடுவதைப் போல இருக்கும் வைகை ஆற்று புதுப்புனலில் நீராடி அருளே. இடபக் கொடி உடைய இறைவர்க்கு மீனக் கொடி கொடுத்த பூங்கொடியே நீராடி அருள்கவே.
இறைவியின் சொரூபமே இவ்வுலக பொருள்களெல்லாம் என்பதை விளக்க வந்த கவி தொடக்கத்தில் செம்பவழக் கொடியும் வெண்ணிற முத்தும் பச்சை நிறம் அடைந்ததை கூறி வெள்ளை அன்னப்பறவை பசுமை நிறம் கொண்ட தோகை மயில் போலானதாகவும் சொல்லி முடிவில் சரஸ்வதி, யமுனை, கங்கை நதிகள் ஒன்று கலந்து போலிருக்கும் வைகையாறு என்று முடிக்கும் புலமைத்திறம் கவிவளம் எண்ணி எண்ணி இன்புறத்தக்கது. சரஸ்வதி ஆற்று நீர் நிறம் செம்மை, யமுனை ஆற்றின் நிறம் கருப்பு, கங்கை நதி நீர் வெண்மையானது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பன்னாறு பன்னிசை போன்ற, நாறுதல் தோன்றுதல், பாசொளி பச்சை நிற ஒளி, பவழக்கொடி சிவப்பு நிறம் கொண்டது, மல்லல் வளமை, மஞ்ஞை மயில், அளவலாய் கலந்து, சதுர்மறை நான்கு வேதங்கள், கண்ணாறு கள் கூட்டல் நாறு தேனாறு, குடக்கொங்கை குடம் போன்ற மார்பகம், செங்களபம் செஞ்சந்தனம், கத்தூரி கரிய நிறம் கொண்டது, வாணி சரஸ்வதியாறு செந்நிறம் உடையது, காளிந்தி யமுனை கரிய நிறமுடையது, கங்கை வெண்ணிறமுடையது. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
பண்ணாறு கிளிமொழி பாவனின் திருமேனி பாசொளி விரிப்ப. பண்ணாறு கிளிமொழி பாவனின் திருமேனி பாசொளி விரிப்ப. அந்தன் பவழக் கொடிக்காம அந்தன் பவழக் கொடிக்காம பச்சிளம் கொடியதாய் பருமுத்த மரகதமாய் பச்சில கொடியதாய் பருமுத்த மரகதமாய் தன்னாறு மல்லல் துறை சிறை அனங் தன்னாறு மல்லல் துறை சிறையனம் களித்தழைக்கும் கலாமந்தையாய் களித்தழைக்கும் கலாமந்தையாய் சகலமும் நின் திரு சொரூபம் என்றோலிடும் சகலமும் நின் திரு சொரூபம் என்றோலிடும் சதுர்மறை பொருள் வெளியிட சதுர்மறை பொருள் வெளியிட கண்ணாறு குழலியர் குட கொங்கை பொங்கு கண்ணாறு குழலியர் குட கொங்கை பொங்கு செங்களபமும் கஸ்தூரியும் செங்களபமும் கஸ்தூரியும் கப்பூரமும் ஒக்க கரைதோடி கற்பூரமும் ஒக்க கரைதோடி வாணியும் காளந்தியும் கங்கையாம் வாணியும் காளந்தியும் கங்கையாம் விண்ணாலும் அளவலாய் விளையாடு புது விண்ணாலும் அளவலாய் விளையாடு புதுவைகை வெள்ள நீராடியருளே புது வைகை வெள்ள நீராடியருளே. விடை கொடி அவர்க்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி விடைக்கொரு அவர்க்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது நக்கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம் என்ற திருவிளையாடலாகும். இறைவனார் என்று தெரிந்தும் பாடல் பொருள் குற்றம் உடையது என கூறிய நக்கீரரை இறைவனார் தன்னுடைய நெற்றிக் கண்ணால் எரித்தார். பின்னர் எல்லோருடைய வேண்டுதலின்படி நக்கீரர் மீது அருள் உள்ளம் கொண்டு பொற்றாமரை குளத்திலிருந்து எழுந்தருளச் செய்தார். நக்கீரர் இறைவனின் மீது பேரன்பு கொண்டு தினமும் உள்ளம் உருக வழிபட்டு வந்தார். இறைவனாரும் நக்கீரருக்கு இலக்கணம் இன்னும் சரியாக விளங்கவில்லை, ஆதலால் புலமை மிக்க ஒருவரை கொண்டு இலக்கணம் போதிக்க வேண்டும், யாரை கொண்டு இலக்கணம் போதிக்கலாம் என்று சிந்திக்கலானார். இதனை கண்ட அங்கையர்கண்ணி அம்மை, ஐயனே, தங்களுடைய சிந்தனைக்கு விடை கூற எண்ணுகிறேன். முன்னொரு காலம் உலகில் உள்ள எல்லோரும் தேவர்களும் திருமால் பிரம்மா உள்ளிட்ட அனைவரும் தங்களை வழிபட கைலாயத்திற்கு வருகை தந்தனர். இதனால் பூமியின் வடகிழக்கு பகுதி தாழ்ந்தது, தென்மேற்கு பகுதி உயர்ந்தது. அப்போது அகத்திய முனிவருக்கு தாங்கள் தமிழையும் இலக்கணத்தையும் முறையாக கற்றுத்தந்து தென்மேற்கு பகுதிக்கு செல்லச் செய்து புவியை சமன் செய்தீர்கள். தற்போது அகத்திய முனிவர் தனது மனைவியான லோபாமுத்ரையுடன் பொதிகை மலையில் இருக்கிறார். அகத்தியரை கொண்டு நக்கீரருக்கு தமிழ் இலக்கணத்தை கற்பிக்கச் செய்யலாம் என்று கூறினார். இறைவனாரும் உள்ளம் மகிழ்ந்து தம் உள்ளத்தில் அகத்தியரை நினைத்தருளினார். இறைவனின் உள்ள குறிப்பை அறிந்ததும் அகத்தியர் தன் மனைவியுடன் மதுரைக்கு விரைந்து இறைவனாரை வழிபாடு செய்தார்.
அகத்தியரை கண்ட இறைவனார், அருந்தவச் செல்வனே, நக்கீரனுக்கு தமிழ் இலக்கணம் கற்பிப்பாய் என்று பணிந்து அருளினார். அகத்தியர் இறைவனை வணங்கினார். அங்கு வந்து தம்மை வணங்கிய நக்கீரனுக்கு தமிழ் இலக்கணம் முழுவதையும் பிழையின்றி கற்பித்தார். நக்கீரனும் ஐயமின்றி கற்றார். அகத்தியரின் திறமை கண்டு மகிழ்ந்த இறைவர் அவருக்கு விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். தமிழ் இலக்கணத்தை குற்றமறக் கற்ற நக்கீரர் முன்னர் தம்மால் பாடப்பட்ட நூல்களில் உள்ள குறைகளையெல்லாம் நீக்கிக் கொண்டார். இறைவனின் பெருங்கருணையை எண்ணி பெரிதும் மகிழ்ந்து, நான் அறியாமையால் தங்கள் பாடலுக்குச் சொல்லிய குற்றத்தை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று வேண்டினார். பின்னர் நக்கீரர் அகத்தியரிடம் கற்ற இலக்கணத்தை மற்றைய புலவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து சொக்கநாதரின் திருவடிகளில் முதிர்ந்த பக்தியோடு இருந்தார். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடல்களையும் செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.